காமராஜர் வழியில் காங்கிரஸ் கட்சி திறம்பட செயல்பட்டு வருவதாக முன்னாள் மத்திய அமைச்சர் k.v. thangkabalu தெரிவித்துள்ளார். சென்னை சத்தியமூர்த்தி பவனில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த காமராஜரின் திருவுருவப் படத்திற்கு முன்னாள் மத்திய அமைச்சர் k.v. thangkabalu மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்வில் ஏராளமான காங்கிரஸ் நிர்வாகிகள் உடனிருந்தனர். முன்னதாக 120 மாணவர்கள் காமராஜர் போன்று வேடமணிந்து காமராஜரின் திருவுருவப் படத்திற்கு மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து காமராஜரின் பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் கலந்து கொண்ட முன்னாள் மத்திய அமைச்சர் k.v. thangkabalu குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். பின்னர் விழாவில் பேசிய அவர், காமராஜர் வழியில் காங்கிரஸ் கட்சி திறம்பட செயல்பட்டு வருவதாக கூறினார்.
தலைவர் காமராஜருடைய வழியில், அவர் காட்டிய பாதையில், அவர் ஏற்படுத்தி கொடுத்த கல்விக்கூடத்தின் மூலமாக படித்து முன்னேறியிருக்கிறோம் என்பதுதான் வரலாறு. அத்தகைய மாபெரும் வரலாற்றுக்கு சொந்தக்காரான தலைவரை, அவருடைய புகழை என்றென்றும் பரப்புவோம். அவருடைய தலைமையில் காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் பீழ்நிலை போட்டு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இருந்து மக்களுக்கு சிறப்பான பணிகளை செய்து கொடுத்திருக்கிற அந்த வரலாறு என்றைக்கும் மறைக்க முடியாத வரலாறு. அந்த வரலாற்று நாயகர் வழியில் காங்கிரஸ் கட்சி தொடரும், வழி நடக்கும். அவருடைய வரலாற்றை எப்பொழுதும் மக்களுக்கு எடுத்து சொல்லுகிற விதமாக தமிழக காங்கிரஸ் விளங்கும்.